கதிரவன் காலையில் கண்ட கனவு நல்ல கனவாக இருந்ததால் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு படுக்கையை விட்டு எழுந்து பாய் போர்வையை மடித்து எடுத்து வைத்தான். நேராக பாத்ரூமுக்கு சென்று ஒரு கப் தண்ணீரில் நன்றாக முகத்தை கழுவி துடைத்து கண்ணாடியில் முகத்தை சரிபார்த்தான். நேற்று இரவு தூங்குவதற்கு முன் அடைத்த கதவை காலையில்தான் திறந்தான். சூரியன் அவன் கண்ணை கூசும் அளவுக்கு ஒளி வீசியதால் ஒரு கதவை மட்டும் சாத்திவிட்டு சேரில் உட்கார்ந்து, பசிக்குதே, என்ன செய்யறது, டீ கடைக்கு போய் டீ சாப்பிட்டு வரலாமா என்று யோசித்து எழுந்தவனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. 2 நாட்களுக்கு முன் ஒரு சின்ன வாக்குவாதத்தில் கோவப்பட்டு அம்மா வீட்டிற்கு சென்ற அவனுடைய மனைவி திரும்பி வந்து வாசலில் நின்றாள். அவளை பார்த்ததும், என்ன அதுக்குள்ள வந்துட்டா, ஒரு வாரம் ஆகும் ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சனே, இப்படி என் சந்தோஷத்துல மண்ணள்ளி போட்டுட்டியே கடவுளே, காலையில நல்ல கனவு தான் கண்டேன், இப்படி கெட்ட கனவு வந்து நிக்குது என தன் மனதிற்குள் சொல்வதாக நினைத்து சத்தமாக வாய்விட்டு சொல்லிவிட்டான். அதை கேட்டு ஆத்திரமடைந்த அவனுடைய காதல் மனைவி ரதி, என்னடா சொன்ன, நான் உனக்கு கெட்ட கனவா என்று கோவப்பட, ஏமா நீ இப்பதான் வந்திருக்க, மறுபடி ஆரம்பிச்சிடாத என்று அவன் கெஞ்சினான். நான் திரும்பி வந்தா நீ சந்தோஷப்படுவேன்னு தான் நினைச்சேன், ஆனா நீ என்னை கெட்ட கனவுன்னு சொல்ற என்று அழ முயற்சித்தாள். அடியே காலையிலேயே அழுகாதடி, விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன், இதுக்கெல்லாம் கோவப்படலாமா என்று சொல்லியதும் 2 நாள் பிரிந்து இருந்தவள் தனிமையான நிமிடங்களை எண்ணி பார்த்து கோபத்தில் பொங்கி வந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறியது. கண்ணீரை துடைத்து அவளை மெதுவாக தன் நெஞ்சோடு அணைத்து, அழுகாத ரதி, நான் தான் சாரி கேட்டேன்ல, அப்புறம் ஏன் அழுகிற என்று மீண்டும் அவன் கெஞ்சியதும் அந்த பாசத்தில் தன்னை அறியாமல் அவன் தலையை சாய்த்து கன்னத்தில் ஒரு முத்தமிட்டாள். அவள் தந்த முத்தத்தில் கிறங்கிப் போய் அவளை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்க ரதியின் அம்மா போன் பண்ணியதும் இருவருக்கும் மயக்கத்தில் இருந்து எழுந்தது போல ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். ரதி அவளின் போனை எடுத்து, அம்மா இப்ப தாமா வீட்டுக்கு வந்தேன், நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன் என்று போனை வைத்துவிட்டு தன் கணவனை பார்த்தாள். அவன் முகம் கொஞ்சம் கிறக்கமாக இருக்க, நீ 2 நாளா சரியா சாப்பிட்டியா இல்லையா, ஏன் இப்படி முகம் வாடி இருக்கு என அவள் அக்கறையாக அவனை கேட்க, ஆமா நீ தான் போடான்னு ஒரு சின்ன விஷயத்துக்காக சண்டை போட்டு விட்டுட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போன, தனியா இருந்தா எப்படி சாப்பிட தோணும், பசிக்கு மட்டும் கொஞ்சமா சாப்பிட்டேன், அதிகமா சாப்பிட முடியல என்று கதிரவன் சொன்னதும் ரதி கொஞ்சம் வருத்தப்பட்டாள். பிறகு மெதுவாக கணவன் அருகில் சென்றவள் அவன் முட்டுவாயை தொட்டு, சரி இனிமே கோவப்பட்டு அம்மா வீட்டுக்கு போக மாட்டேன் சரியா, அப்படியே உன் மேல கோவம் வந்தாலும் பூரி கட்டையாலே 2 வெளு வெளுத்துட்டு உன் கூடயே இருக்கேன் என்றதும் அடி பாவி, என்னது பூரிக்கட்டையால வெளுப்பியா என அவன் கேட்டதும் ரதி தன் கணவனை பார்த்து சிரித்து கொண்டே தூசியும் அழுக்குமாக இருந்த வீட்டை சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். அப்போது வீட்டின் மூலையில் சிகரெட் பாக்கெட்டை பார்த்ததும், டேய் இது என்ன, நான் இல்லைனா நீ இந்த வேலையெல்லாம் பாக்குறியா மவனே என்று அவனை துரத்த இருவரும் வீட்டிற்குள் ஓடி பிடித்து விளையாடினார்கள். இவர்கள் ஓடி பிடித்து விளையாடும் சத்தம் கேட்ட அந்த வீட்டின் ஹவுஸ் ஓனர் பெண் வந்து, ஏய் என்ன இது, வீடா இல்ல சந்தக்கடையா, எப்ப பார்த்தாலும் சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுக்கிட்டு, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி 6 வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு குழந்தை இல்லை, என்னத்த சொல்ல என்று முணங்கிவிட்டு அவள் சென்றதும் கதிரவனும் ரதியும் கொஞ்சம் அமைதியானார்கள். சிரித்த முகத்தோடு சந்தோஷமா இருந்தவன இந்த பொம்பளை வந்து திட்டி சங்கடப்படுத்திட்டு போயிருச்சே என்று தன் கணவனை நினைத்து வருத்தப்பட்டாள். சோர்வாக இருந்த தன் கணவன் முகத்தை நிமிர்த்தி என்ன ஆச்சு என்று கேட்டதும், அவங்க சொன்னது உண்மைதானே, நமக்கு இன்னும் குழந்தை இல்லை என்று அவன் சொன்னதும் ரதி அவனை பார்த்து வெக்கப்பட்டு சிரித்து கொண்டே தன் கணவனின் வலது கையை எடுத்து மெதுவாக தன் வயிற்றில் வைத்தாள். அவன் எதுவும் புரியாமல் முழித்தான். அவள் ஆனந்த கண்ணீரோடு, உன் கனவு நனவாயிருச்சுடா, நீ அப்பா ஆக போற என்று அவள் சொன்னதும் அவளை மெதுவாக அணைத்து முத்தமிட்டு அவனும் லேசாக ஆனந்த கண்ணீர் விட்டான். குறைகள் என்று இருக்கும்போது 1000 பேர் அதை குத்தி காட்டத்தான் செய்வார்கள். எல்லோருக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்று அவசியம் இல்லை. இறைவன் குறையை சரி செய்ய நினைக்கும் போது அனைத்தும் சரியாகிவிடும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.